இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது 6 மாதத்து பயிர். இந்த 6 மாதத்துக்குள்ளே அந்த சிட்டுக்குருவி, இந்த சின்ன சின்ன குருவியெல்லாம் வந்து இதுக்குள்ளே கூடு கட்டி அது முட்டையிட்டு அது குஞ்சு பொறித்து ஜெனரேஷனை உற்பத்தி பண்ணிடுது.
பெருக்கிடு.
நாங்கள் அறுவடை பண்ணும்போது அதில் கூடு இருக்குது, வெறும் கூடு தான் இருக்குது.
அதான் அதான்
அப்போ அதில் இது இல்லை. ஆக அந்த மாதிரி இயற்கை இதுக்கும் இது பயன்படுது.
அதான்
இன்னும் சொல்ல போனால் இதில் பூச்சிகளே வர்றதில்லை. இந்த வயலெல்லாம் பூச்சி மருந்து அடிப்பாங்க, இந்த பூச்சிகள்லாம் இங்கே வந்து உட்காரும். ஆனால் இதில் பூச்சி தாக்குதலே இல்லை. என்னட்ட சொன்னாங்க, இந்த ஒரு சின்ன சின்ன வெள்ளை பூச்சியெல்லாம் இதில் வந்து உட்காந்து இந்த இதிலெல்லாம் மருந்து அடிக்கும்போது இது பூச்சி தாக்கிடும், பூச்சி தாக்கிடுங்க, தாக்குனா தாக்கிட்டு போகுது போ அப்படின்னு சொல்லுவேன்.
அதான்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வயலில் பூச்சியே இல்லை, பூச்சி தாக்குதலே இல்லை கிடையாது.
அதான்
இலை சுருட்டு புழு இருந்தால் கூட அது தானாக நமக்கு அந்த குருவிகள் உள்ளே இருக்கிற குருவிகள் இதில் நிறையா ஜீவச்சந்துக்கள் வாழுது, இயற்கையாக உள்ளது.
அதான் அதான் அதான்
இதில் எந்த விஷமும் நான் போடுறதில்லை. இன்றைக்கி இதை தோகையை அறுத்து விடலாம். இதை ஒரு 2-3 முறை தோகையை அறுத்து நம்ம மாட்டுக்கு தீவனமாகவும் போட்டுக்கலாம். ஆனால் நான் தோகையை அறுக்கலை, அறுக்க வேண்டாம்னு அப்படியே விட்டுட்டேன்.
அதான்
விவசாயிகள்கிட்ட சொன்னால் அவங்க அறுத்துட்டு போகிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆனால் தேவையில்லைன்னு விட்டுட்டேன். அது மாதிரி பல இயற்கை நிகழ்வுகள் இதுக்குள்ளே நடைபெறுது.
அதான்.
ஆமாம்.